இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்து பார்ப்போம். இயேசு கிறிஸ்து ராஜாவாக வருவார். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. இயேசு கிறிஸ்து பரலோக சேனையோடு வருவார். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். மீதம் இருக்கும் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும். இயேசு கிறிஸ்து மேகங்களுடனே வருவார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமேன். இயேசு கிறிஸ்து தமக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்காய் வருவார். எபிரெயர் ஒன்பது இருபத்தெட்டு, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் முழங்கால்கள் யாவும் அவர் முன் முடங்கும். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு. இயேசு கிறிஸ்து யூத ராஜசிங்கம். வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, முதல் வருகையின் போது இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் பாவத்தை வெறுத்து பாவிகளை நேசித்து இரட்சிப்பையும் சமாதானத்தையும் கொடுக்கும்படியாக தாழ்மையுள்ளவராய் அவமானம் நிந்தைகளை சகித்து கொண்டு மனிதனை மீட்க மனித அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தார். ஆனால் இரண்டாம் முறை இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும்போது அப்படி அல்ல. ராஜாதி ராஜாவாக, உலக மக்களை நியாயம் தீர்க்கும் நியாயாதிபதியாக, நீதிபதியாக இந்த பூமிக்கு மீண்டும் வரப்போகிறார். அவர் வரும்போது அவரை சந்திக்க பரிசுத்தமாய் உண்மையாய் வாழ வேண்டும். அப்படி வாழுகிறவர்கள் இயேசுவோடு கூட அவருடைய ராஜ்யத்தில் கண்ணீர், துக்கம், வேதனை இல்லாத இடத்தில் இருப்போம். இயேசுவுக்காய் வாழுவோம். இயேசுவை சந்திக்க ஆயத்தமாவோம். இயேசு உங்களை இந்த நாளில் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.